கொடியை மேலே பிடிங்க, மறைக்க கூடாது மூஞ்சி. வரட்டும், அப்புறம் எடுக்காதீங்க. கோசம் பண்ணும்ல, பெருசாக எடுத்து என்ன பண்ண போறீங்க? பிரேக்கிங்கா? ஆ.
தூய்மை காவலருக்கு, தூய்மை பணியாளருக்கு, பி பிரிவில் ஓய்வு பெற்ற பணியாளருக்கு, தூய்மை பணியாளருக்கு, தூய்மை காவலருக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தூய்மை காவலருக்கு, தூய்மை பணியாளருக்கு, விடுபட்ட அரசு பணியாளருக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தூய்மை காவலருக்கு, தூய்மை பணியாளருக்கு பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும்.
ஊராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் மிகவும் தன்னுடைய பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய உபகரணங்களும் வழங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து அரசு பணியாளர் சங்கம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய ஊதிய விகிதம் என்பது சொற்ப ஊதியமாகவே இருந்து வருகிறது. அவர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் பொங்கல், தமிழக அரசில் பணிபுரிகின்ற பணியாளர்களுக்கு போனஸ் வழங்குவது போல் ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற தூய்மை காவலர்களுக்கு முதல்வர் அவர்கள் கனிவான பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு இந்த கீழ்நிலையில் பணிபுரிகின்ற காலையில் எழுந்தவுடன் தன்னுடைய அசுத்தங்களை சுத்தம் செய்து இந்த அரசுக்கும் ஊராட்சி நிறுவனத்துக்கும் தூய்மையாக வைத்துக் கொள்ளும் இந்த தூய்மை காவலர்களுக்கு தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தூய்மை காவலர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவித்தால் அவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி அளிக்கும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்க சார்பில் நாங்கள் இந்த தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவரும் நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு போராடுகிறோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து காலையில் 8 மணிக்கு நாங்கள் வேலைக்கு கிளம்பிடணும். அப்போ 8 மணிக்கு போகிறோம்னாக்கா எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவருக்கு சமைக்கணும். இத்தனை வேலைகளை நாங்கள் முடிச்சுட்டு கரெக்டாக 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே போட்டோ போடணுங்கிறாங்க. அந்த போட்டோ போட்டு முடித்தோடனே அடுத்து மக்கும் குப்பை மக்காத குப்பையும் பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து 3 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே போகிற மாதிரி இருக்கு. காலையில் 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி மாலையில் 3 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அப்போ அத்தனை வேலைகளும் நாங்கள் எப்படி வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த தூய்மை பணியையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளவு எங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்கள் சுற்றுப்புற சூழல்களை வந்து நாங்கள் ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும்னு எங்களோட தன்னார்வத்திலையும் பயன்படுத்தி, சரி நம்ம இந்த வேலையில ஒப்புக்கொண்டுட்டோம், நம்ம தன்னார்வமாக செய்யணும், நம்ம சுற்றுப்புற சூழலை நம்ம சுத்தமாக வச்சிருக்கணும், நம்ம பஞ்சாயத்துக்கு பெருமை தேடி தரணும், நம்ம மக்களும் பார்க்கறதுக்கு நல்லா உழைக்கிறாங்க, நல்லா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான ஊதியம் எங்களுக்கு கிடைக்கல, அதுக்கான எங்களுக்கு சம்பளம் கிடைக்கல. எங்களுக்கு கிடைக்கிறது 5000 ரூபாய் தான். இந்த 5000 ரூபாய் வச்சு நாங்கள் ஃபுல்லா மாசம் ஃபுல்லாவும் நாங்கள் எந்த வேலைக்குமே போக முடியாது. இந்த தூய்மை காவலர் வேலையை மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். பஞ்சாயத்துல நாங்கள் உட்காந்துருக்கணும். ஏன்னா 3 மணி வரையும் உட்காந்துருக்கணும். மற்ற எதர வேலைக்கு போக முடியாது, மற்ற சம்பளத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. காலையில நாங்கள் வேலையை பார்த்துட்டு கூட மற்ற எதர வேலைக்கு போறா இருந்தாலும் எங்களை விட மாட்டாங்க. ஏன்னா அத்தனை வேலைகளும் நாங்கள் செஞ்சு அத்தனை வேலைகளும் உட்காந்துட்டு அது பஞ்சாயத்துல நாங்கள் கேட்டுட்டு தான் வெளியில போகணும். அதுக்கு இடையில நாங்கள் போக முடியாது. ஒரு கல்யாணமோ ஒரு நல்ல உள்ள விசேஷங்கள் இதெல்லாம் நாங்கள் போக முடியாது. எங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டா எங்களுக்கு போனஸ் வழங்கணும். எங்களுக்கு போனஸ் வழங்கினா அது ஒரு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளா இருக்கும். இன்னைக்கு வந்து இப்போ வந்து எங்களுக்கு பொங்கல் வருதுன்னு சொன்னா இந்த 3000 சம்பளத்தை வாங்கி எங்களால் எதுவுமே செயல்படுத்த முடியாது. எங்களுக்கு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ் எங்களுக்கு வழங்கினா அதுல இருந்து நாங்க பெரிய சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சி அடைவோம். நாங்க வீட்லயே ரொம்ப சந்தோஷப்படுவோம். வீட்டுல எவ்வளவு போராட்டங்கள் மத்தியிலும் இந்த வேலையை செய்யறோம். எங்களுக்கு தமிழ்நாடு அரசு போனஸ் வழங்கணும். இந்த போராட்டம் வச்சிருக்கோம், இதுக்காக வந்து நாங்க போராட்டம் வச்சிருக்கோம். நான் இந்த போராட்டத்தின் மூலமா எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும், எங்களுக்கு இந்த போனஸ் எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்க போராடுறோம். நாங்க எங்க தமிழ்நாடு அரசை வேண்டி வணங்கி கேட்டுக்கிறோம். என் பேரு கமலா.